மயில் கிச்சனில் வேலையெல்லாம் முடித்ததும் அவங்க ரூமுக்கு போவாங்க. அப்போம்போது என்ன யோசிப்பாங்கன்னா, அவங்க அப்பா கடையிலேருந்து காசு எடுத்தார்ல, அதுக்காக சரவணன் தன்னை திட்டுவாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்குனதுக்கு அப்புறமா போகலாம், அவர் தூங்கிட்டாரா தூங்கலையான்னு தெரியலையே, சரி கடைக்கு போயிட்டு வந்தார்ல அதனால அசதியில் தூங்கியிருப்பாரு, நேரம் வேற ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போனால் சரவணன் முழிச்சிருப்பாரு. உள்ளே போனதும் மயிலுக்கிட்ட சரவணன் சண்டை போடுவார். உங்கள் அப்பா வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானையும் எடுத்துட்டு போறாரு, காசையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லை, கூட்டுக்களவா நீங்கள் எல்லாம் கூட்டு சேர்ந்து திருடுறீங்களா அப்படின்னு சொல்லி திட்டுவார். மயில என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் அப்பா பற்றி தப்பாக பேசாதீங்க, எங்கள் அப்பா திருடவே இல்லை, எங்கள் அப்பா பணத்தை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணன் மயிலை திட்டிட்டு வெளில போயிருப்பார். அந்நேரம் மயில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அப்பா பணத்தை எடுத்ததை அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. என்னம்மா அப்பா இப்படிலாம் பண்ணுறாரு, 1100 ரூபாய் பணத்தை திருடிட்டு போயிட்டாரு இன்னைக்கு கடையில் அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, ஐய இந்த மனுஷன் எடுத்ததை என்கிட்ட கொடுக்கவே இல்லையே, இன்னைக்கு வரட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மயில், ஐயோ அம்மா உனக்கு இதுதான் பிரச்சனையா, இப்போ பணத்தை எடுக்க வேண்டான்னு சொல்லு, ஏற்கனவே என் வாழ்க்கை அந்தரத்தில் ஆடுது, என் வீட்டுக்காரர் வேற என்னை திட்டுறாருமா, அதுவும் எங்கள் வீட்டுக்காரர் பார்வையில் படுற மாதிரி பணத்தை எடுத்தாருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஐயா இந்த மனுஷனுக்கு திருடுறதுக்கு கூட ஒழுங்கா திருட தெரியல பத்தியா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் சரவணன் உள்ளே வந்துருவார். சரவணன் கடைசியாக மயில் பேசினதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருப்பார். இப்போ தான் மயில் திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்த்த உடனே அப்படியே கையில் ஃபோனோட அப்படியே நிற்பாங்க. அந்த நேரம் கூட மயிலோட அம்மா அந்த பக்கம் என்ன சொல்லிக்கிட்டு இருப்பாங்கன்னா, வர்ற ஸ்ரீதேவியை வேண்டாம் நான் சொல்லுவாங்க, இருக்கட்டும் மயில், யாருக்கும் தெரியாமல் எப்படி திருடுறதுன்னு நான் சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மயில் அப்புறமா பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. இப்போ சரவணன் சண்டை போடுவார். நீ பேசுகிறதையெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், உங்கள் அப்பா காசு எடுத்தது உனக்கு தெரியாதுன்னு நினச்சேன், இப்போ தான் தெரியுது எல்லாமே தெரிஞ்சு தான் செய்கிறீங்கன்னு. ஏண்டி உங்களுக்கெல்லாம் வெக்கமே இருக்காதாடி, உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே இப்படி தான் இருப்பீங்களா, கூட்டுக்களவானீங்க அப்படின்னு திரும்பியும் சொல்லி திட்டுவார். மயில், நான் எப்பங்க சொன்னேன், நான் எதுவுமே சொல்லலையே, நீங்கள் காசு எடுத்ததா சொன்னீங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு போய் எங்கள் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையே நீ பணத்தை எடுத்தது தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன் உங்கள் அம்மா கிட்ட அப்படின்னு சொல்வார் சரவணன். இல்லவே இல்லை அப்படின்னு சாதிப்பாங்க மயில். மயில் பேசுகிறத பார்த்தா கடுப்பாதாங்க இருக்கும். ஆனால் அப்படி நடிக்கிறதுக்கும் ஒரு திறமை வேணும்ல. இப்போ சரவணன் என்ன சொல்வார்னா, இருக்கட்டும் விடியட்டும், காலையில் நான் எல்லா உண்மையும் வெளியில் சொல்லிடுறேன், வீட்டில் எல்லார்கிட்டேயும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுவார். மயில் நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க, உட்காந்து யோசிப்பாங்க, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, எல்லா உண்மையும் தெரிஞ்சு அவமானப்படுறதுக்கு பதில் நம்மளே முன்னாடி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் விடிஞ்ச உடனேயே சரவணன் எந்திக்கிறதுக்கு முன்னாடியே துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு பைய தூக்கிட்டு வெளில கிளம்புவாங்க. ஹாலில் கோமதி காஃபி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. பாண்டியனும் பழனியும் உட்காந்துருப்பாங்க. அப்போ கோமதி, என்னம்மா எங்கே கிளம்புற, என்ன விஷயம், எதுக்கு அவனும் கூட வர்றானா, என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அப்போ மயில் நடந்ததையெல்லாம் சொல்வாங்க. அவர் குழந்தை விஷயத்தில் என்னை சந்தேகப்படுறாரு, நேற்றுக்கு கடையில் காசு காணும் அப்படிங்கிறதுக்கு என்னையும் எங்கள் அப்பாவையும் பழி சொல்கிறாரு, எங்கள் ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகப்படுறாரு, எங்களை கூட்டுக்களவானீங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாண்டியனுக்கும் கோமதிக்கும் இதை கேட்டு ஷாக்காக இருக்கும். பழனி என்ன சொல்வாருன்னா, ஐயோ சரவணன் அதிர்ந்து கூட பேச மாட்டானேம்மா, என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்வார். கோமதியும் பாண்டியனும் கூட அதையே தான் சொல்லுவாங்க. பழனியை போய் சரவணனை கூட்டு வாடா அப்படின்னு பாண்டியன் சொல்லுவார். பழனி போய் சரவணனை தட்டி எழுப்புனதும் சரவணன் திடுக்குன்னு எந்திப்பார். என்ன மாமா அப்படின்னு கேட்டதும், இல்லை அப்பா கூப்பிட்றாரு வாடா, நீ எல்லாம் இப்படி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொன்னதும், இருமாமா நான் பல் விளக்கிட்டு வந்துடுறேன் மாமா அப்படின்னு சொல்வார். நீ உங்கள் அப்பா கேட்குற கேள்விக்கு விளக்கத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போய் உன் பல்ல விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்துடுவார். சரவணன் வெளியில் வந்ததும் ஏன்டா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லி கோமதியும் பாண்டியனும் திட்டுவாங்க. ஏன்டா அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்துகிற, ஏன் இப்படி பண்ணுற, ஏன் சந்தேகப்படுற, கட்டின பொண்டாட்டி எப்படி சந்தேகப்படலாமான்னு கோமதியும் பாண்டியனும் மாறி மாறி சரவணனை திட்டுவாங்க. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, அந்த பிள்ளை கையில இருந்த பைய வாங்கிட்டு உள்ளே போய் வை, வாங்கடா கையில இருந்து பைய வாங்கு, இனிமே இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை பண்ண மாட்டேன், சண்டை போட மாட்டேன்னு சொல்லி உள்ளே கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணுவார். சரவணனும் வேற வழி இல்லாமல் இனிமே நான் பிரச்சனை பண்ண மாட்டேன்னு பைய வாங்கிக்கிட்டு உள்ள மயிலை கூட்டிட்டு போவார். உள்ளே போனதுக்கப்புறமா, சொன்னதுதான் சொன்னேன், எல்லாத்தையும் முழுசாக விவரமாக சொல்ல வேண்டியது தானே, ஏன் பாதி பாதியாக சொல்கிற, உங்ககிட்ட போய் சொன்னேன் பாரு, எப்படி தான் சரளமாக இப்படி பொய் பேசுறியோ, நான் உண்மையை சொல்கிறதுக்கே யோசிக்கிறேன், நீ சரளமாக பொய் சொல்கிற, இன்னைக்கு தப்பிச்சிட்ட, ஆனால் இதே மாதிரி எல்லா நாளும் இருக்காது, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நீ மாட்டுவ அப்படின்னு சொல்லுவார். ஹாலில் பாண்டியன் பழனிக்கிட்ட திட்டிக்கிட்டு இருப்பாரு. இவன் பணம் எடுத்ததுக்கு அந்த பிள்ளை என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எனக்கு பழனி மேலே தான் சந்தேகம். ஆனால் கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, பழனி கிட்ட நீ ஒன்றும் பேசாதடா, இப்போ பேசாத அப்படின்னு சொல்லிடுவாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.